Hello everyone, அந்த ஜூன் 30 ஜூலை 1க்கான கரண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 30ஆம் தேதிக்கு உண்டானது. இதில் வந்து இனி ஒரு கரண்ட் ஈவெண்ட்ஸில் வந்து நான் இந்த மாதிரி ஹெட்டிங் கொடுத்து போடுறேன், அது கொஞ்சம் உங்களுக்கு சிம்பிளிஃபைடாக இருக்கும். ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பழைய கரண்ட் ஈவெண்ட்ஸ் தான், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. 16வது ஃபினான்ஸ் கமிஷனராக இப்போ வந்திருக்கிறது யாருன்னா அரவிந்த் பனார்கியா. யார் இவர் அப்படின்னு கேட்டால், இவர் தான் வந்து நித்தி ஆயோகோட ஃபஸ்ட்டு வைஸ் சேர்மன். ஸோ இவர் வந்து இப்போ வந்து அவரை 16th finance கமிஷனராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவர் இப்போ எதுக்கு நியூஸ் வராரு அப்படின்னு கேட்டோம்னா, ஃபினான்ஸ் கமிஷனில் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு அதாவது 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அமைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வரும்போதும் அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே சிஸ்டம் ஏற்றி வைக்கிறதோட சரி, அதை நாங்கள் முறையாக எடுத்து யாருமே பார்க்குறதில்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுங்கள், ஒரு விஷயத்த வந்து எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி போடுற மாதிரி வந்து சிஸ்டமேட்டிக்காக அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நம்ம ஒரு நியூஸில் வராரு. ஸோ அதனால தெரிஞ்சுக்குவோம். சரி, இது ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஃபஸ்ட்டு சேர்மன் யாருன்னா கேசி நியோகி. இப்போ கரண்ட்டாக, அதாவது இப்போ கரண்ட்டாக இருக்கிறது என்கே சிங். இவர் வந்து யாருன்னா 15வது ஃபினான்ஸ் கமிஷனர். இப்போ 16வது வரப்போறவர் யாருன்னா அரவிந்த் பனார்கியா. அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த அரவிந்த் பனார்கியான்றவர் 2026லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் 2024லேயே இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி சொல்கிற ஆர்டிகல் 280 சென்ட்ரலுக்கு, ஸ்டேட்டுக்குன்னா 243. சேர்மன் ப்ளஸ் 4 மெம்பர்ஸ் இருப்பாங்க, மொத்தமாக 5 பேர். சரி, அடுத்தது இது தேவையில்லை. சயின்ஸ் அண்ட் டெக்கில் பார்த்தோம்னா ஜிகா வைரஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ அதிகமாக பரவிட்டுருக்கு. எங்கன்னா நார்த் இந்தியா சைட்ஸில் அங்கே மழை அதிகமாக பெய்யுறதுனால ஸோ அங்கே பரவிட்டுருக்கு. அது வந்து எதை வந்து காசு பண்ணுதுன்னா மஸ்கிட்டோவால் வந்து காசு ஆகுது. ஸோ ஜிகா வைரஸ் எது காசு பண்ணுதுன்னா மஸ்கிட்டோ. அடுத்து வந்து 1ஆம் தேதி இது மான் கி பாத் அப்படின்றதுல வந்து பிஎம் வந்து பேசியிருக்காரு. மான் கி பாத்னா என்னன்னா மனதின் குரல் அப்படின்னு வந்து தமிழில் சொல்லுவாங்க. மனதின் குரல்.
அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிரைம் மினிஸ்டர் வந்து எஃப்எம்ல பேசுறது, அதுதான் வந்து மனதின் குரல். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒலிம்பிக் வந்து இப்போ ஃப்ரான்ஸில் நடக்க போகுது. ஸோ வந்து அதில் முக்கியமான 2 ஈவெண்ட்ஸ் வந்து நடக்க போகுது. ஒன்று ஹார்ஸ் ரைடிங்கில் நம்ம இந்தியா வந்து ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ண போகுது. அதில் ஹார்ஸ் ரைடிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது யாருன்னா அனுஷ் அகர்வால். இப்போ அனுஷ் அகர்வால் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து வந்து ரித்திகா அவங்க வந்து 76 கிலோ கேர்ள்ஸ்க்கான கேட்டகரியில், உமன்ஸ்க்கான கேட்டகரியில் வந்து பாக்ஸிங்கில் வந்து இது வரையிலையும் 76 கிலோ கேட்டகரியில் வந்து நம்ம ஃபைட் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணுறோம். அப்போ ரித்திகாங்கிறவங்க வந்து கிக் பாக்ஸிங் போன வருஷம் 7 மெடல் வாங்கினோம், இந்த வருஷம் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டியிருக்காப்புல. அடுத்து வந்து துர்க்மேனிஸ்தானில் வந்து ரவீந்திரநாத் தாகூரோடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க. ரவீந்திரநாத் தாகூர் யாருன்னு தெரியுங்களா? 1913 அவருக்கு நோபல் பிரைஸ் வந்து கிடைச்சது. அதுக்கு முன்னாடி வந்து 1928 சர் சி வி ராமன். ஸோ அப்படியே போகும். அடுத்து வந்து புதுசாக அந்த ஆக்ட் வந்துச்சுல்ல, அந்த சிஆர்பிசி, பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்எஸ். ஸோ அது வந்து ஜூலை 1 அமலுக்கு வந்துருச்சு. அது எங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு கேஸ் எங்கே ரிப்போர்ட் ஆயிருக்குன்னா ஆயிரம் விளக்கு பகுதியில் தான் ஃபஸ்ட்டு கேஸ் வந்து நேற்று போட்டிருக்காங்க. மொத்தமாக ஃபஸ்ட் நாள்லேயே 100 கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இதில் வந்து முக்கியமாக பார்க்கணும்னா 45 நாளில் ஜட்ஜ்மெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மைனர்ஸை வந்து கேங் ரேப் பண்ணால் அவங்களுக்கு வந்து டெத் சென்டென்ஸு அப்படியே பார்த்துக்கோங்க. 0 எஃப்ஐஆருங்கிறது வந்து இப்போ எஃப்ஐஆர் வந்து எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வேணாலும் போட முடியும். குற்றம் நடக்கிற இடத்துல மட்டும் தான் போட முடியாது. தமிழ்நாட்டிலையோ இல்லை எங்கேயோ எங்கே இருந்தாலுமே வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அந்த ஜூரிஸ்டிக்ஷன்லேயே பண்ணணும்னு கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனும் வந்து பண்ணிக்கலாம் கேஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து அப்பாயின்மெண்ட்டில் வந்து புதுசாக வந்து ஆர்மி சீஃபாக அப்பாயிண்ட் ஆகிருக்கிறது யாருன்னா உபேந்திர திவேதி. இவர் வந்து 30வது இராணுவ தலைமை தளபதியாக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து வெங்கையா நாயுடு. வெங்கையா நாயுடு யார் அப்படின்னா 13வது வைஸ் பிரசிடென்ட் அவர் தான் வெங்கையா நாயுடு. அவருக்கு வந்து அவர் பர்த்டே வர்றதுனால 3 புக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட ஆட்டோபயோகிராஃபி யாருன்னா என்னன்னா life in service, Venkaiah Naidu life in service. அதை எழுதுனது வந்து நாகேஷ் குமார். ஸோ மற்றது mission and message of Venkaiah Naidu, life and journey of Venkaiah Naidu, இது சுப்பராவும் இது சஞ்சய் கிஷோரும் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், ஆட்டோபயோகிராஃபி ரொம்ப முக்கியம். இது வந்து பிரைம் மினிஸ்டரே ரிலீஸ் பண்ணதுனால ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து எம்எம்ஆர், இந்த தாய்மார்கள் இறப்பு விகிதம், அந்த கேட்டகரியில் வந்து 1 லேக்கில் 1 லட்சம் தாய்மார்களில் 130 பேர் வந்து இறக்குறாங்க. ஸோ அது வந்து ரேங்க் அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நான் முதல்வன் திட்டத்து மூலிமா 2500, sorry, 25,000 polytechnic students வந்து ஜாப் கிடச்சிருக்காமா. ஸோ அந்த நான் முதல்வன் ஸ்கீம் வந்து 2022 மார்ச் மாதம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அது எதுக்குன்னா வந்து நம்மளுடைய ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து ஹையர் ஸ்டடீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான். அடுத்தது வந்து டாக்டர்ஸ் டே வந்து ஜூலை 1. ஓகே, அவ்வளோ 2 நாளைக்கான கரண்ட் ஈவெண்ட்ஸு மேற்கொண்டு பார்ப்போம். Thank you.